Kamarajar தமிழ்நாட்டில் ஆண் பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்வது போல இருக்கும் ஒரு தலைவரின் சிலை தலைமுறைகளை கடந்தும் கல்விக்கான முக்கியத்துவத்தை உணர்த்தும். கல்விக்கண் திறந்த கர்மவீரர் காமராஜர். எளிய மனிதரின் வாழ்வு நூற்றாண்டை கடந்தும் சாதி மதம் கட்சி அபிமானம் பாராமல் மக்கள் தலைவராக கொண்டாடப்படும் தமிழகத்தின் பொற்காலம் காமராஜரின் ஆட்சி. எளிமை, அர்ப்பணிப்பு உணர்வு, பிறருக்காக வாழும் உள்ளம் என பொது வாழ்வின் இலக்கணம் தமிழகம் இனி காணப்போவது இல்லை இவரை போன்ற ஆளுமையை. மக்களுக்கான சேவையே அவர் வாழ்வின் ஒற்றை குறிக்கோள். கல்வியை வறுமையில் வாடிப்போய்க் கிடக்கும் விளிம்பு நிலை மக்களின் வாழ்வு வரை கொண்டு சேர்த்தவர். பள்ளிகள் இல்லாத கிராமங்கள் எங்கும் பள்ளிக்கூடங்களை திறந்ததோடு, ஒருவேளை உணவு காரணமாக கல்வியை தவிர்த்த ஏழை எளிய மாணவர்களுக்காகவே மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தவர். விளிம்பு நிலை மக்கள் படித்து சமூகமாக மலர்ந்திருப்பதற்கு காமராஜரின் உழைப்பு, அதற்கான மெனக்கெடல் அளப்பரியது. தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கும் புதிய இந்தியாவின் வளர்ச்சிக்கும் எண்ணற்ற பங்களிப்பைச் செய்தவர் காமராஜர். அதிகாரத்தை கல்விக்காகவும் கல்விக்கூடங்கள் திறக்கவும் தொழில்துறை வளர்ச்சிக்கும் தொழிற்கூடங்கள் உருவாக்கவும் நாட்டு நலத்திட்டங்களுக்காக மட்டுமே பயன்படுத்திய அசாத்திய மனிதர். கிராமங்களில் முதன்முறையாகச் சாலைகளும் மின் இணைப்புகளும் கல்விக்கூடங்களும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு முறையும் ஏற்படுத்தியவர். கிராமம் தோறும் கல்விக்கூடங்கள், மதிய உணவுத் திட்டம், தொழிலாளர் நலனுக்காக தொழிற்பேட்டைகள், விவசாயம் செழிக்க இவர் ஆட்சிக்காலத்தில் கட்டப்பட்ட 9 அணைகள் என மக்களுக்கான மக்கள் திட்டங்கள் ஏராளம். எளிய மனிதர் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மக்கள் மனதில் நீங்க மறா இடத்தை பெற்ற பெருந்தலைவர் பாரத ரத்னா காமராஜர்.